சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தை, நீ என் மீது வைத்த நம்பிக்கை உண்மை என்று நீ நிரூபித்தது யாரிடம் தெரியுமா? உனக்கு தோல்விகளை கொடுத்து கொண்டிருந்த, வெற்றிகளை தடுத்து கொண்டிருந்த அந்த தீய சக்திக்கு புரிய வைத்து விட்டாய். தெய்வத்தின் பிள்ளை நீ என்று உன்னுடைய வெற்றியை நீ பெற்று கொண்டிருக்கிறாய். உன் நல்ல நேரத்தை நீ பெற்று கொண்டிருக்கிறாய். சுப காரியத்தை நீ வந்து கொண்டிருக்கின்றாய். இல்லாததையெல்லாம் உன் இல்லத்திற்கு வரவைத்து வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருந்தது எல்லாம் நீ பெற்று கொண்டிருக்கிறாய். என்னுடைய வாக்கை எப்படியாவது தொட்டு வந்து விடமாட்டாயா என்று நானும் காத்திருந்தேன். இதை இந்த நேரத்தில் நீ இதை கேட்டே தீர வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் தள்ளிவிட்டு நீ போய்விடக் கூடாது என்பதில் நான் உறுதியாக இருந்தேன். நாட்கள் குறைவாக இருக்கிறது. அதற்குள் உன் வெற்றியை பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை நீ சுப காரியங்கள் பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் நீ நல்ல பாதையில் நடத்தி கொள்ள வேண்டும். இந்த நேரத்தை நீ தவறவிட்டாய் என்றால் வாழ்க்கையில் இது போல நல்ல நேரம் இது போல கிடைக்காது. உன் வெற்றிகளை யாரோ தடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். உன் வெற்றிகளை யாராலும் தடுக்க முடியாது. உன் அப்பா நான் இருக்கும்போது எவர் வந்து தடுக்க முடியும்? அப்படி இருந்தும் ஏன் சாயப்பா எதையும் பரவாயில்லை பெறவில்லை என்று கேட்கிறாயா? உன்னுடைய வெற்றியை நீதான் தள்ளி போட்டு கொண்டிருந்தாய், நீதான் மறுத்து கொண்டிருந்தாய். காரணம், உன் மனதில் இருக்கும் தோல்விகளின் வலி, தோல்விகள் வந்துவிட்டதே என்று துவந்து விட்டாய். இனி இதற்கு மேலும் அடுத்த அடுத்த அடி எடுத்து வைத்தால் தோல்விதான் கிடைக்கும் என்று நீயே முடிவு எடுத்து எடுத்த காரியத்தை எல்லாம் கைவிட்டு இருந்த நம்பிக்கை எல்லாம் விட்டு நீ விலகி நின்றாய். உன் வெற்றியின் நிறத்தில் இருந்து இப்பொழுதுதான் நல்ல நேரத்தை நீ தொட வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். காரணம், காலம் கற்றுக் கொடுத்த பாடம் வலிகள் நிறைந்ததாக இருந்தது அல்லவா? இப்பொழுதுதான் புரிகிறது. அனைத்தையும் தெளிவடைய வைத்திருக்கிறது. இதற்கு மேல் குழப்பம் அடைந்து விடாதே. குழப்பங்கள் இருப்பதை விட்டு தெளிவடைய பார். கண்ணீரோடு நின்று கொண்டிருக்காதே. கண்ணீர் அனைத்தையும் மறைத்துவிடும். வரும் நல்ல காரியத்தை பார்க்க விடாமல் உன் கண்கள் மறைத்துவிடும். முதலில் கண்ணீரை துடைத்துவிட்டு தெளிவான மனதோடு எதையும் நீ எதிர்கோ நோக்கி நீ காத்திரு. இனி நடப்பதெல்லாம் வெற்றி மட்டும்தான். தோல்விகள் படிக்கட்டாக மாறிவிட்டது. அதையெல்லாம் ஏறி வந்து விட்டாய். நினைத்ததை நினைத்தபடி பதித்துக்கொள். இதையும் நீ தவற விடாதே. நேரம் குறைவாக இருக்கிறது. நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.